ஜெய் சீதாராம். அனைவருக்கும் வணக்கம். அடியனின் ஜோதிட குருமார்களை வணங்கி இன்றைய பஞ்சாங்கம் விஸ்வாவசு தமிழ் வருடம் தட்சிணாயன புண்ணிய காலம் கிரீஷ்மருது ஆடி மாதம் ஒன்றாம் தேதி வியாழக்கிழமை பதினேழு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. சூரிய உதயம் காலை ஐந்து மணி ஐம்பத்தி ஏழு நிமிடம், சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு மணி முப்பத்தி ஏழு நிமிடம். இது கடலூர் மற்றும் தென்னார்காடு மாவட்டத்திற்குரியது. இன்றைய தேதி தேய்பிறை சப்தமி மாலை ஆறு மணி முப்பத்து மூன்று நிமிடம், பின்பு அஷ்டமி. நட்சத்திரம் உத்திரட்டாதி அதிகாலை நான்கு மணி நாற்பத்தெட்டு நிமிடம் வரை, பின்பு ரேவதி. யோகம் அதிகண்டம் காலை ஒன்பது மணி ஐம்பத்து மூன்று நிமிடம், பின்பு சுகர்ம யோகம். கரணம் பத்திரை காலை ஏழு மணி முப்பத்தெட்டு நிமிடம் வரை, பின்பு பவகரணம் மாலை ஆறு மணி முப்பத்து மூன்று நிமிடம் வரை, பின்பு பாலவம். இன்று சித்தயோகம் அதிகாலை நான்கு மணி நாற்பத்தெட்டு நிமிடம் வரை, பிறகு மரண யோகம் காலை ஐந்து மணி ஐம்பத்தொன்பது நிமிடம் வரை, பின்பு சித்தயோகம். சந்திராஷ்டம நட்சத்திரம் மகம் அதிகாலை நான்கு மணி நாற்பத்தெட்டு நிமிடம் வரை, பின்பு பூரம். மேலும் ஜோதிட தகவல் அறிவதற்கு Srihari Chakra Selvambigai Nachiyar Pondicherry nine seven eight nine double four two eight zero eight. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.